எங்கடி அங்கே போயிடுச்சா? அங்கே போயிருந்தேன் தெரியலையே. அந்த செல் எடுத்து வந்தால் தான் தெரியும் என்னது. சரி சரி, நான் லைவ் முடிக்கிறேன். அந்த செல்லை எடுத்து வரேன், என்ன பேசுகிறீங்கன்னு பார்க்குறேன். ஆ லைவ் ஒரு லக்கில் கூட வர மாட்டேங்குது. நான் லைவ் வெளியே போய் போட போகிறேன். லைவ் ஒரு மரியாதையா நான் அவ வீட்டில் உட்காந்தா நல்லா வருதா லைவ்? இன்னைக்கு மூணு மணி லைவ். எங்கேயாவது ஒரு கோயில் கீழே போய் உட்காரப்பாரு. உட்காந்து லைவ் போட போகிறேன். அதைத்தான் செய்யணும் சாமி, ஒன்றும் செய்ய முடியாது. காத்திருந்து கதவை திறந்தேன், உள்ள வந்தேன், காதல் செய்ய கத்துத்தரன்னு உள்ளுக்கு வந்தேன். சரியா கூட்டுவோம். இந்த ஐயா இருந்தாரு, அப்படி வேலை வைப்பார் இந்த ஐயா. சே, இந்த பையன் பத்தி விட்டுட்டான் இந்த ஐயாவை. எவ்வளோ வேலை தெரியுமா பாப்பாரு. ஒரு வயசானவர், ஆ சொல்கிற வேலையெல்லாம் கேட்பார். கெடுத்து விட்டுட்டான் அந்த பையன். எனக்கு அவ்வளோ எழுப்பு பண்ணார். சங்கர் பிரதர், என்ன பிரதர் பண்ணுறது? நான் ரொம்ப மோசம் பிரதர். என்னுடைய லைவ் ரொம்ப மோசம் பிரதர். என்ன லைவ் வந்து ரொம்ப மோசம் பிரதர். நான் மோசம் போயிட்டேன் பிரதர். ஒரு இடம் கூட சரியில்லை பிரதர். சங்கர் பிரதர் வணக்கம் சார். கூட்டுறேன். முள்ளு இருக்குப்பா, நடக்கவே பயமா இருக்குப்பா. இன்ன வரைக்கும் கூட்டலாம்ப்பா. அருவா நடக்கிற பக்கத்து முள் இல்லாமல் இருந்தா தான் நான் நடக்கலாம். முள்ளு குத்துச்சுன்னா சுகருக்கு அடுத்து தாங்க முடியாது. தெரியுதா நான் கூட்டுறது? அவ கஷ்டப்பட்டு ஓட்டுறேன்.
நம்ம நடக்கிற இடத்துல முள்ளே இருக்கக்கூடாது. அம்மா சரி அப்பா சரி லைவ் சுத்துது. ஏய் போடா போடா, ஏ மாட்டு, ஏ மாட்டுங்க வா, ஏய் மாட்டுங்க வா. சரி இதை கட் பண்ணிடவா? இதுக்கு மேலே வந்து ஒழுங்காக ஓடுனா தானே நம்ம வச்சுக்கிட்டே இருக்க முடியும். பொம்மை குட்டி மாதிரி இப்படி இப்படி ஆடுது.